அங்க வணக்கம் மக்களே, இதோ வந்துட்டேன் உங்களுக்காக இன்னொரு சூப்பரான கதையோட. இவன் இவ்வளவு சீக்கிரமா கதை கொண்டு வந்துட்டானே நினைக்கிறீங்களா? போன கதையில சொன்ன மாதிரியே இனிமே கதைகள் விரைவாக வந்து கொண்டே இருக்கும். நிச்சயமா எல்லா கதைகளையும் படிங்க. எனது கதைகளோடு மற்ற எழுத்தாளர்களின் கதைகளுக்கும் உங்கள் ஆதரவை கொடுங்க. அப்பா மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? போன கதையை நன்றா எழுத நினைச்சேன். ஆனால் அதற்கான உங்கள் கருத்துக்கள் குறைவா வந்தது கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. உங்கள் கருத்துக்கள் என்னை மேலும் மேம்படுத்த உதவும். உங்கள் கருத்தை சொல்லுங்க. அதே போல இந்த கதையை எழுதி கொண்டிருப்பது உங்கள் நண்பன் நம்பேஸ். என் கதைகள் மூலமாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். முந்தைய கதையைப் போல இந்த கதையையும் படித்து உங்கள் கருத்துக்களை சொல்ல மறக்காதீங்க. என்னோட தொடர்பில் இருக்க உங்களுக்கு என்ன பேசணும், கருத்து தெரிவிக்கணும், ஏதாவது ஷேர் செய்யணும்னா எனக்கு bruceydiary@gmail.comக்கு மெயில் பண்ணுங்க. உங்கள் தகவல்கள் எப்போதும் பாதுகாக்கப்படும். வாங்க நண்பா, உங்களுக்காக இருக்கேன்.
வணக்கம் மக்களே, இன்று உங்களுக்காக ஒரு புதிய கதையுடன் வந்துள்ளேன். கதைகளை விரும்பி படிக்கும் அனைவரும் உங்கள் ஆதரவை தொடர்ந்து வழங்குங்கள். உங்கள் கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியம். நம்முடைய கதை ஒரு குடும்பத்துக்குள்ள நிகழ்ந்த சில அனுபவங்களை சுற்றியுள்ளது. நான் ஒரு கூட்டு குடும்பத்தில் வளர்ந்தேன். பெரியப்பா, சித்தப்பா, தாத்தா, பாட்டி அனைவரும் சேர்ந்து ஒரு வீட்டில் வசிப்போம். எங்கள் வீட்டில நானும் என்னோட அண்ணாவும் பெரியப்பாவின் மகள்கள், கல்யாணமானவர்கள், சித்தப்பாவின் ஒரு மகள், ஒரு மகனும் இருந்தார்கள். இந்த கதையின் நாயகி என்னோட சித்தப்பாவின் மகள். எனக்கு பிறந்ததிலிருந்து எனக்கு மிக அருகிய நண்பியாக இருந்தவள் சுபத்ரா. அவளும் நானும் சிறு வயதிலிருந்தே ஒன்றாகவே விளையாடி வளர்ந்தோம். அவளுக்கு தங்கையான ஒப்பீடு இருந்தாலும் அவள் என்னிடம் மிகவும் நண்பனாகவே பழகினாள். நான் ஒரு நாள் என் அண்ணாவின் அறையில் ஒரு புத்தகம் கண்டுபிடித்தேன். அதன் தலைப்பு ஊரெல்லாம் உறவு என்று இருந்தது. ஒரு கதை தொகுப்பாக இருக்குமோ என நினைத்து படிக்க ஆரம்பித்தேன். ஆனால் அந்த கதைகள் எல்லாம் குடும்ப உறவுகளுக்குள் நிகழும் தகாத உறவுகளை பற்றியவை. அந்த கதைகளை படிக்க படிக்க அது என்னுள் ஒரு புதிய உணர்வை உருவாக்கியது. என்னிடம் சில உணர்வுகள் உருவாகத் தொடங்கின. அந்த புத்தகம் என்னை என் தங்கையை பற்றிய புது கோணத்தில் யோசிக்க வைத்தது. சுபத்ராவின் அறையில் அந்த புத்தகத்தை மறைத்து வைத்தேன். நாளை மறுநாள் அவள் அதை படித்து விட்டாள் என்பதும் எனக்கு தெரிய வந்தது. ஆனால் அவள் எதுவும் சொல்லவில்லை. சுபத்ரா அந்த புத்தகத்தை படித்து விட்டாள் என்று எனக்கு தெரிந்ததும் அடுத்த என்ன செய்யலாம் என்று யோசிக்க ஆரம்பித்தேன். அவள் எந்த ரியாக்ஷன் கொடுப்பாள்? அவளுக்கு அது பிடித்திருந்ததா? இல்லை, அவள் வெறுத்து விட்டாளா?
அது தெரிந்து கொள்ள நான் நேராக அவள் அறைக்குள் சென்று அவள் படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை கைப்பற்றினேன். என்ன இது சுபா, இது எங்கிருந்து வந்தது என்று குரலை கடுப்பாக மாற்றிக்கொண்டு கேட்டேன். அவள் வியப்புடன் என்னை பார்த்தாள். நீதானா இதை எங்கேயோ வைத்து எனக்கு பிடிக்குமா இல்லையா என்பதை கண்டுபிடிக்க முயற்சிச்சது? அவள் குரலில் சிறிது பயம் இருந்தது. ஆனால் அதைவிட குழப்பம் அதிகமாக இருந்தது. நான் அமைதியாக அவளை பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது அவள் திடீரென்று முடிவு செய்த மாதிரி எழுந்தாள். நீ என்ன நினைச்சாலும் நினைச்சுக்கோ, ஆனா இந்த கதைகள்ல உள்ள மாதிரி எல்லாம் நடக்கும்னு நீ யோசிச்சா அது முடியாது. இது நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. அவள் கோபமாக சொல்லிவிட்டு எனக்கு பின்னால் சென்று கதவை திறந்தாள். நீ இன்னும் இங்கேயே நிக்கணும்னு இருந்தா வீட்டில் எல்லோரிடமும் இதை சொல்லிடுவேன். அவள் என்னை வெளியில் அனுப்பிவிட்டாள். அந்த வாரம் முழுக்க நாங்கள் ஒருவரை ஒருவர் பேசவே இல்லை. அவள் என்ன அவாய்டன்ஸ்ல வைத்து விட்டாள். ஆனால் இது எனக்கு கூடுதல் இன்ட்ரெஸ்ட் ஆகவே இருந்தது. நானும் இது இப்படி முடிவதற்காக இல்லை, நானும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தேன். இவ்வளவு நேரம் வரை சுபத்ரா என் மீது எந்த சஸ்பிஷன் இல்லாமல் பழகி வந்தாள். ஆனா அந்த நாள் பிறகு அவள் என்ன அவாய்டன்ஸ்ல வச்சுட்டாள். அவளோட டிஸ்டன்ஸ் கூட என்னை இன்னும் ஆர்வமா மாத்திருச்சு. சரி, சுபா அவாய்டன்ஸ்ல இருக்கா, நான் நெருங்குற தூரம் கூட தரமாட்டாளா? இல்ல நான் வேற மாதிரி முயற்சி பண்ணணுமா? அவள் வீட்டில் அனைவரிடமும் சொல்லிவிடுவாளா? அவள் என்னிடம் ஒருபோதும் பழையபடி பழகுவாளா? இந்த கேள்விகள் எனக்குள் ரீபீட் ஆகிக் கொண்டே இருந்தன. அந்த நாள் மாலையில் அவள் டெரஸ்க்கு மேலே போயிருந்ததைக் கண்டேன். இதுதான் சரியான சந்தர்ப்பம். நான் மெதுவாக மேலே ஏறினேன். அவள் கோபமாக என்னை பார்த்தாள். மறுபடியும் என்னையாச்சு? அவள் கேட்டாள். நான் அமைதியாக அவள் அருகில் போய் நின்றேன். நான் இப்ப பேசினா நீ முழுசா கேட்கிறியா? அவள் தயங்கினாள். ஆனால் நான் பின்னடைய மாட்டேன் என்று தெரிந்ததால் அவள் எதுவும் சொல்லாமல் ஒதுங்கிக் கொண்டாள். நான் மெதுவாக அவளிடம் சொன்னேன், சுபா, நீ அவ புக் படிச்சப்போ உனக்குள்ள என்ன உணர்வு வந்துச்சு? என்னத்துக்கும் அவனவங்க எழுதுறா எதுக்கு என்றா இதெல்லாம் இயல்பான உணர்ச்சிகள் தான். அவ புக்ல எழுதிய கதைகள் அனைத்தும் உண்மை. நம்ம வீட்டில் கூட இது நடந்திருக்கலாம். நான் பேசிக்கிட்டே இருந்தேன். அவள் என்ன பார்த்துட்டு இருந்தாள். அவ வெட்கத்துல சீ போடா அப்படின்னு அவ முகத்தை கீழே இறக்கிட நானும் விடாம அவ முகத்தை பிடிச்சி அவ கண்ணு ஓடி கண்ணை பார்த்ததும் என்ன பவர் தெரியுமா மக்களே, ஏதோ உள்ளுக்குள்ள ஷாக் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. நான் பார்த்த ஒரே காந்த கண்ணழகி அவ ஒருத்தி தான். அப்படி ஒரு கண்ணு அது. அதுக்காக எது வேணா செய்யலாம் போல தோணுச்சு. யோசிக்காம அந்த ரெண்டு குண்டு கண்ணு மேலையும் மெதுவா முத்தம் வச்சேன். அவகிட்ட இருந்து எந்த எதிர்ப்பும் தடுக்கிறதும் நடக்கல. நான் அவ கண்ணுல தொடங்கி மெதுவா அவ முகம் முழுவதும் முத்தம் கொடுக்க ஆரம்பிச்சேன். மெதுவா அவளோட உதடு கிட்ட வந்தேன். என்னோட உதட வச்சு அதை ஈரம் பண்ண மெதுவா நெருங்க அவ சட்டுன்னு கை வச்சு தடுத்துட்டு தள்ளி போயிட்டா. நான் அவளை மறுபடியும் ஏக்கமா பார்க்க, என்ன ஆச்சு சுபா அப்படின்னு கேட்டேன். அவ என்னோட கண்களை நேராக பார்த்து மௌனமா நின்னுட்டா. அவ முகத்திலே ஒரு குழப்பமும் ஒரு பரபரப்பும் தெரிஞ்சது. அடுத்த செகண்டுக்கு அவ தலை குனிஞ்சிட்டு பின்னாடி ஒரு சில அடிகள் போயிட்டு நின்னா. சுபா, ஏன் இப்படியா நடந்த? நானும் கொஞ்சம் தடுமாறி கேட்டேன். அவ மூச்சு வரைச்ச மாதிரி ஓரமா திரும்பிட்டு, என்ன செய்ய பயமா இருக்கு அப்படின்னு மெதுவா சொன்னா. பயமா? என்ன பயம்? நாம இதுக்கப்புறம் எப்படி இருப்போம்? நான் தெரிஞ்சுக்கவே முடியல. நான் அவகிட்ட இன்னும் இன்னும் நெருங்கணும் போல தோணுச்சு. ஆனா அவ எல்லாம் ஒரே குழப்பமா இருந்தா. சுபா, நானும் உன்னை காதலிக்கிறேன், நீ கூட. அவ உடனே என் வார்த்தையை முடிக்காம, அதுதானே பிரச்சனை, இது நம்ம நடுவுல நடக்க கூடாததுன்னு நினைக்கிறேன். அவ வார்த்தைகள் என் மனசுக்குள்ள ஒரே அதிர்ச்சியா இருந்துச்சு. இதுக்கப்புறம் எப்படி, என்ன ஆகும்? அவ சொல்லும் வார்த்தைகள் என் மனசுக்குள்ள ஒரு குழப்பத்தை உருவாக்கிட்டது. நம்ம நடுவுல நடக்க கூடாததுன்னு சொல்லும்போது அவ மனசுல என்ன இருக்குன்னு புரியல. சுபா, நீ என்ன பத்தி இப்படி நினைக்கிற? நானே மனசுக்குள்ள தேராம கேட்டேன். அவ என்ன பார்த்து ஒரு கணம் மௌனமா இருந்தா. அப்புறம் மெதுவா, இது எல்லாமே ஒரு கனவு மாதிரி இருக்கு, ஆனா நிஜத்துல. அவ சொல்ல மறுத்துட்டா. நிஜத்துல என்ன சுபா? சொல்ல முடியாத ஏதாவது இருக்கா? அவ மூச்சு வாங்கிக்கிட்டு, நம்ம இரண்டு பேருக்குள்ளும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. நாம சொல்ல வரும்போது அவ குரல் நடுங்கியது. நான் அவ கையை பிடிக்க முயற்சிச்சேன். ஆனா அவ மெதுவா என் கைவிட்டு தப்பிச்சுக்கிட்டா. நீ என்னோட மனசு என்ன கேட்டாலும் செய்யணும்னு நினைக்கிற, ஆனா சில விஷயங்கள் யோசிக்கணும். இது நம்ம இரண்டு பேருக்குமே நல்லதா இருக்குமா? அவ கண்களில் நீர் துடிக்க ஆரம்பிச்சது. அவ எல்லாம் இப்படியா பேசுறா? இது காதலோட முடிவா இல்ல தொடக்கமா? நீ சுபா, எதுக்கு இவ்வளோ யோசனை? என்ன நம்பிக்கலையா? அவ என்னை பார்த்து சிரிச்சா. ஆனா அந்த சிரிப்புக்குள்ள ஏதோ ஆழ்ந்த வருத்தம் இருந்தது. நம்புறேன், ஆனா அதுவே பிரச்சனை. அவ விட்டு போகணும்னு எண்ணி திரும்பினா நானா அவ கையை பிடிக்கணுமா விடணுமா? என் உள்ளுக்குள்ள ஒரு போராட்டம் நடக்க ஆரம்பிச்சு. அவ திரும்பி போக முயற்சிக்கிறதையும் அவ கண்களில் தெரிகிற குழப்பத்தையும் பார்த்துட்டு என் மனசு உசுர கொடுத்து ஓட ஆரம்பிச்சது. இது இவ்வளவு கடினமான தருணமா? சுபா, நீ போகலான்னு நினைக்கிறேனா? நான் மெதுவா கேட்டேன். அவ நின்னுட்டு மூச்சு வாங்கிக்கிட்டு மெதுவா திரும்பி என்னை பார்த்தா. நீ புரிஞ்சிக்க மாட்டேன்னு.
தெரியுது. ஆனா சரி பண்ணலாம். உடனே அவளை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போனேன். இருவரும் மகிழ்ச்சியாக இருந்தோம்.